மரியாதைக்குரிய திருக்கோவிலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், தலைவர் திரு ஓம் சிவசக்தி அவர்களையும், விழுப்புரம் மாவட்ட இணைப்பதிவாளர் அவர்களையும், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு, பொதுமக்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும்
தளபதி அவர்கள். ஆகவே அவருடைய ஆட்சி இருக்கிறவர்கள் நமக்கு எந்த குறையும் கிடையாது, எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்க முடியும். கடைக்கு நீங்கள் முதல்ல 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு இருந்தீங்க, இப்போ அது இல்லை. அங்கே மொத்தம் 935 ரேஷன் கார்டு இருந்தது. தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு மிகச் சிறப்பான வெற்றி கிடைத்திருக்கிறது. தமிழக முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல இது. இது தமிழ்நாட்டிற்கு, தமிழ் இனத்திற்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இந்தியாவிலே இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கும் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இன்று முன்னோடியாக இருந்து ஆளுநருடைய, நியமிக்கப்பட்ட ஆளுநருடைய அதிகாரங்கள் எந்த அளவிற்கு செயல்படுத்தக்கூடியது என்பதை உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நிறைவேற்றி இருக்கக்கூடிய ஒரு தலைவர்தான் நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது அவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய மகத்தான வெற்றி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவருக்கு கிடைத்த வெற்றி இந்த கூட்டாட்சி, நான் முன்பே சொன்னதைப் போல கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஒன்றிய அரசினால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநர் எந்த அளவிற்கு செயல்பட்டார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையில்தான் ஆளுநருக்கு இந்த அதிகாரங்கள் எல்லாம் இல்லை என்ற உணர்வோடு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார். உச்ச நீதிமன்றத்திலே அவர் இந்த கவர்னர் ஆளுநருடைய அதிகாரங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆளுநர் மட்டுமல்ல, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் ஒரு 14 வினாக்களை எழுப்பி உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பியிருந்தார். அதற்கு மிக தெளிவாக இந்த உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறது. அரசியல் அமர்வின் உத்தரவுப்படி 200, 201, 201 அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடியரசுத் தலைவருக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். வந்தால் வழங்கிடணும், ரிஜெக்ட் பண்ணுறதுக்கெலாம் அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதே மாதிரி தான் நம்முடைய ஆளுநர் அவர்களும் இந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, ஆளுநருக்கு 3 வாய்ப்புகள் தான் உள்ளது. என்ன வாய்ப்பு? அசம்பிளியில் நான்லாம் சட்டமன்ற உறுப்பினராக 6வது முறையாக இருக்கேன். இப்போ சட்டமன்ற உறுப்பினராக 6வது முறையாக இருந்தாலும் எதிர்கட்சியில் இருந்திருக்கேன், ஆளுங்கட்சியில் இருந்திருக்கேன். இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் சட்டமன்றத்திலே நிறைவேற்றி அனுப்புகிற அந்த தீர்மானத்தை, சட்டத்தை ஆளுநருக்கு அனுப்புவாங்க. இதுதான் முறை. அனுப்பணும். ஆளுநர் உடனே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருவார். ஆனால் குறை இருந்தால் முதல்ல திருப்பி அனுப்பி அதை கேட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சு அவர் ஆட்டோமேட்டிக்காக கையெழுத்து போட்டு சட்டத்தை நிறைவேற்றணும். அதுதான் அரசியலமைப்பிலே சொல்லியிருக்கிற அதிகாரம். அவர் நியமனம் செய்யப்பட்டவர். அந்த அடிப்படையில் தான் இன்று அவர் என்ன பண்ணார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அவர் கையெழுத்திட்டு அனுப்புகிற அந்த சட்டங்களையே அவர் நிறுத்தி வைத்திருந்தார், மறுத்தார், அனுப்பவில்லை. இதையெல்லாம் எதிர்த்து தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார். அவர் ஆளுநருக்கும் உத்தரவிட்டார். அதை பார்த்து குடியரசுத் தலைவரே உச்சநீதிமன்றத்திற்கு சில கேள்விகளை முன்வைத்தார். இன்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு இந்த ஜனநாயகத்தை, மக்களாட்சி தத்துவத்தை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு. மசோதாவை ஏற்றுக்கொள்ளுகின்ற அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு. ஏற்றுன்னு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடலாம். இல்லைன்னா அரசுக்கு திருப்பி அனுப்பலாம். ஏன்னா அவருக்கு சந்தேகம் வந்து வேணாம்னு நினைச்சாருன்னா அரசுக்கு திருப்பி அனுப்பலாம். அதற்கு பிறகு அதை அரசு மறுபடியும் அதை கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டா அதையும் அவர்கள் அப்ரூவ் பண்ணணும், தவிர மறுக்க முடியாது. ஆக ஆளுநருக்கு நிராகரிப்பு செய்கிற அதிகாரமே இல்லை. இந்த மூணு தான்: மசோதாவை ஏற்றுக்கொள்வது, அரசுக்கு திருப்பி அனுப்புவது, நிராகரிப்பு செய்வது. இந்த மூணை தவிர அவங்களுக்கு எதுவும் கிடையாது. அப்படி நிராகரிப்பு நினச்சி மறுபடியும் சட்டமன்றத்தை நிறைவேற்றிட்டா அது சட்டமாக ஆயிடும். அதைத்தான் இன்று மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு சொல்வது போல் நான்காவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றிய அரசு எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, குடியரசுத் தலைவர் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது ஒன்றிய அரசு பாஜக அரசிற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அடி. அவர்கள் எப்படி பாஜக இல்லாத மாநிலங்களை எல்லாம் ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆளுநரை அவர்கள் கைப்பாவைகளாக வைத்துக்கொண்டு இன்று வங்காள தேசமாக இருந்தாலும், இங்கே இருக்கிற கேரளாவாக இருந்தாலும், கர்நாடகாவாக இருந்தாலும் அனைத்து மாநிலங்களும் ஆளுநரை தங்கள் கையிலே வைத்துக் கொண்டு ஆட்டி படைக்கலாம் என்று நினைத்தார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் முன்னோடியாக இருந்து அவர்தான் இதற்கு எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றையும் அடிப்படை செய்து உச்சநீதிமன்றத்திலேயே பெற்றுக் கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில ஆளுநர்களுக்கும் கிடைத்திருக்கிற கட்டுப்பாடு அடி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே நாம் உண்மையிலேயே அந்த மக்களெல்லாம் சேர்ந்து முதலமைச்சரை வாழ்த்த வேண்டும். குடியரசு தத்துவத்திலே நம்பிக்கையுள்ள அனைவரும் நாம் முதலமைச்சர் அவர்களை வாழ்க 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 என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை வந்து இன்னைக்கு உயர்த்தணும்னு சொல்லிட்டு கடிதம் எழுதினார் சார் முதலமைச்சர். ஆனால் அதை மத்திய அரசு நிராகரித்து நெல் கொள்முதல்.
ஈரப்பதத்தை 17லேருந்து 22ஆ உயர்த்தணும் மத்திய அரசு நிராகரிச்சிருக்காரு.
அதுதாங்க ஒன்றிய அரசு பண்ணுறதெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அவங்க. நேற்று கோவைக்கு வந்த பிரதமர்லேருந்து அவர் வந்து என்ன சொல்லிட்டு போகிறார், எல்லாம் பாலிடிக்ஸ் தான். அங்கே மெட்ரோ ரயில் விடுறது கூட என்ன தடை பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும் மெட்ரோ ரயில் விடுறதுக்கு அவர்கள் இதில் கையெழுத்து போட்டு விளக்கம் கேட்டிருக்கலாம். இன்றைக்கி என்னென்னமோ சொல்கிறார் அங்கே மத்திய அமைச்சர் ஒருத்தர், இதெல்லாம் அதெல்லாம் கேட்டிருக்கணும்ல. வினாக்களை அவர்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குத, இந்த இடம் போதுமா வேணாமான்னு கேள்வி கேட்டு அவங்க நிராகரிச்சிருந்தா கூட பரவாயில்ல. ஒன்றுமே கேட்காம நிராகரிக்கணும்னா இது அரசியலுக்காக செய்யப்படுகிற சூழ்ச்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பழைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம்
நயினார் நாகேந்திரன் பழைய மக்கள் தொகை 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொடுத்துருக்காங்க.
ஏங்க அதுதான் சொல்கிறேன் நான். அவர்கள் சொல்லுவதெல்லாம் வினாக்களாக கேட்டு தமிழக அரசிடமிருந்து பதில் பெற்றிருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பது என்பது அவர்கள் செய்கிற அரசியலை தவிர, அவர்கள் தமிழகத்து மக்கள் என்று சொன்னால் இங்கே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே அமைந்திருக்கிற ஆட்சி, இந்த ஆட்சிக்கு எப்பொழுதும் அவர்கள் தொல்லை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4.75 ஆண்டுகளாக இவைகளையெல்லாம் நிராகரித்து மிகச் சிறப்பாக தமிழகத்தை வளர்த்திருக்கிறார். இன்னும் இவைகளையெல்லாம் வளர்ப்பார். அவர் நேற்றே உறுதியோடு சொல்லிவிட்டார், இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். வெகு விரைவிலே அதுவும் நிறைவேற்றப்படும். ஒன்றிய அரசே தமிழகத்தை வஞ்சிக்க நினைக்காதே என்று உங்கள் மூலமாக நான் மீண்டும் ஒன்றியத்தினுடைய அமைச்சர் அவர் இப்போ இன்னைக்கு கூட ஒரு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, அவர்கள் எல்லோருக்குமாக சேர்த்து நான் இந்த பதிலை சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.